இந்த படம் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் இவர் கூட சேர்ந்து, சூர்யா சார் கூட சேர்ந்து எப்படி ஓடிடிக்கு வர வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். நான் ஒரு ஒரு வாட்டி கால் பண்ணுவேன், உதய் படம் என்ன லெவலில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ்னு கேட்டால், சரண்யா அது போயிட்டுருக்கு, ரவி போயிட்டுருக்கு, அது போயிட்டுருக்கு, ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி வந்துருல, ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எப்போ கால் பண்ணாலும் ஊருக்கும் இங்கேயும் அங்கேயும் அவர் சுற்றிட்டே இருந்த ஒரு வேலையை படத்தை கொண்டு வந்துட்டாரு. அண்ட் அதுக்கு ஃபர்ஸ்ட் படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண சரவணன், thanks Saravanan. Saravanan இல்லைன்னா நிஜமா உதயால இது ஸ்டார்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ சரவணன் உதயம் சேர்ந்தா சூர்யா சார் போய் எடுத்துட்டு போய் சூர்யா சார் வந்து படத்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு 10 டேஸ் தான் ஷூட் பண்ணியிருந்தோம். அதை சாரி 2 டேஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு சூர்யா சார் ஓகே இதை அடுத்த லெவல் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு வந்தாரு. Thank you Suriya sir. Suriya sir இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு முடிச்சிருக்க முடியாது, இப்படி ஓடிடியில் இந்த படமும் வந்திருக்காது. ஸோ ஜெகன், சூப்பர் ஜெகன், சந்தோஷமா இருக்கு. Because Surya, sorry Uday, Jagan, Vishnu 3 பேர் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க டிஓபி, ஹீரோ அண்ட் டைரக்டர் 3 பேரும் சேர்ந்து நம்ம படம் பண்ணணும்னு நினச்சி அவங்க 15 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ சேர்ந்து ஒரு விஷயமா ஒன்று பண்ணாங்க. எனக்கு வந்து என்ன தெரிஞ்சுன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து ஒரு விஷயம் பண்ணி ஒரு படம் பண்ண முடியும் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துப்பாங்க. ஏன்னா ஒரு ஃபோட்டோஷூட் கூப்பிடும்போது நான் நம்பவே இல்லை, ஏதோ ஃபோட்டோஷூட் கூப்பிட்றாரு, கண்டிப்பாக படத்தை வந்து ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணும்போது பண்ண மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தேன். கூப்பிட்டு வந்து ஓகே நானும் அந்த படத்தை ஃபுல்லாக பண்ண நினைக்கும் போது ஓகே அது கடைசி வரைக்கும் இருந்து ஒரு படம் பண்ணோம். இந்த படத்துல பண்ண எல்லாருமே வந்து உதய்க்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணமோ அந்த அளவுக்கு தான் பண்ணி கொடுத்தோம். அது விநாயகர் சார் இருக்கட்டும், என் படத்துல அந்த காஸ்டிங் குரூ எல்லாருமே thank you so much. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால இருக்கு, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க அண்ட் உங்க ஃபேஸ்புக்ல அந்த மாதிரி எழுதுங்க, பண்ணுங்க. இது யாருக்காக பண்றீங்களோ இல்லையோ உதய்க்காக பண்ணணும்னு தான் நான் கேட்குறேன். Because அது மட்டும் தான் ஆசைப்படுறேன். Thank you, thank you so much, thank you all.